மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன், ஊதா கலர் பொம்மி உனக்கு யாரு மம்மி, சொல்லடி அவளுக்கு நான் விருந்து போடணும். ஊதா ஐயோ, இப்போ என்ன தச்சுக்கிட்டு இருந்தேன்? அஹ், இது என்ன ஆம்பளை சட்டையா? என் கையில் இருக்கிறது பொம்பளை சட்டையா? அஹ், கொக்கி இருக்கு, கொக்கி இருக்கு. ஆ, பொம்பளை சட்டை தான். வயசாயிருச்சுல, அதுதான்.
முருகனே, மாஸ்டர் முருகனே.
நான் டெய்லரிங்ல அந்த அளவுக்கு மாஸ்டர் கீஸ்டர்லாம் ஆகல. இருந்தாலும் நீ சொல்லும் போது நல்லா இருக்குது, காதுல கேட்கும் போது.
ஐயோ, நான் எந்த மாஸ்டர் சொல்றாங்க? நான் பரோட்டா மாஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பொரோட்டா மாஸ்டரா? ஏமா நான் என்ன வேலை வெட்டி பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ பொரோட்டா மாஸ்டருங்கிற?
ஐயோ, அப்புறம் உன்னை பரோட்டா மாஸ்டர் சொல்லாம அப்புறம் பூரி மாஸ்டர் சொல்லுவாங்க. இவன் ஆளி முகர கட்டையும் பாரு. யோ, போன தடவை தச்சில தச்ச பிளவுஸ் என்ன ஆச்சு தெரியுமா? கொத்து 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 பரோட்டா போ- கொத்தி வச்ச மாதிரி அங்கங்க கொத்தி கொத்தி வச்சிருக்க. ஓ, உன் சட்டையை போடுறதுக்கு ரெண்டு கை தேவையில்லையா? ரெண்டு கையில பிக்க தேவையில்லை. பரோட்டாயாவது ரெண்டு கையில பிக்கணும். நீ போடுற ஜாக்கெட் ரெண்டு விரல் போதும் போல. போட்டுக்கிட்டு இருக்கும்போதே டர்ரு புர்ரு டர்ருன்னு கிழிஞ்சு வச்சு தெரியுமா? அப்புறம் போக வேண்டிய தேவைக்கு பழைய சட்டையை தூக்கி போட்டு மேட்ச் பண்ணி மிஸ் மேட்ச் பண்ணி போட்டு போறேன். என்ன நீ எல்லாம் சட்டை தைக்கிற? இதுல வேற உங்களை மாசம் சொல்லப்பட்டு கொண்டாட்ட குதுகல வேற மாசம் கூட்டவனே. ஆளை பாரு ஆளை. தைக்க தெரிஞ்சா மிஷின் வாங்கி போட்டு தைக்கணும், இல்லாட்டி தைக்கப்படாது. எப்படி காசு வீணா போச்சு தெரியுமா? உனக்கு கொடுத்த கூலி போய், துணி எடுத்த கூலி போய், எப்படி காசு வீணா போச்சு அந்த சட்டை துணிக்கு?
அப்படியா? எப்படி எப்படி ஆச்சு? வாய்ப்பு இல்லையே. ஒருவேளை மிஷின் ஓட்டும் போது எசக்கு பிசக்கு எதுவும் ஆகி போச்சோ? எப்படி ஆயிருக்கும் அப்படி? ஏமா அப்ப தச்ச சட்டைக்கு இப்ப வந்து கேட்டுக்கிட்டு இருக்க?
யோ, அதுல இருந்தே உன் மூஞ்சிலே முழிக்க கூடாது, உன் கடை பக்கத்து வர்றதும் இல்ல, அதுக்கப்புறம் எடுத்து தொலைவும் இல்ல, ஒரு சேலை சட்டையும் நான் எடுக்கவும் இல்ல. அதனால வரல. என்ன பண்ணி தொலைகிறது? நல்ல துணி நல்ல டெய்லர் பார்த்தா பஸ் ஏறி டவுன் பஸ் புடிச்சு போகணும், டவுனுக்கு போகணும். இந்த பாப்பா படிக்கல, நீ ஒரு ஆளு தான் டெய்லர். ஆ, டெய்லர்னு வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க. அப்ப உன்னை தானே கொடுத்து ஆகிற மாதிரி இருக்குது, கொடுத்து தொலைகிற மாதிரி இருக்குது.
என்னம்மா நீ சொல்ற? எல்லாரும் என்ன புகழ்ந்துதான் தள்ளுவாங்க. ஆயிரத்தில் ஒருவன் நான், ஆயிரத்தில் ஒருவன். அந்த காலத்துல ஆயிரத்தில் ஒருவன் எம்ஜிஆர் இருக்கே, நான் தான் சட்டத்துறை தத்து கொடுத்தேன்னா பாத்துக்க.
சரி, போனது போகட்டும். இருக்கிற சட்டை துணியாவது நல்லா கச்சி சிக்கிச்சமா கச்சிதமா நீட்டா தச்சு போறேன். ஏய் என்ன, எனக்கு வளகாப்பு ஒரு நாள் குத்து தானே, அதனால என்ன ஏதும் சும்மா சுமாரா தச்சு விட்டா போதும் நினைச்சிடக்கூடாது. ஊக்குக்கு அங்கங்க குத்தி குத்தி போட்டு தருவான்னு நினைக்கக்கூடாது. நல்ல பெர்ஃபெக்ட்டா சூப்பரா இருக்கணும். நல்ல அளவுல ஒழுங்கா எடுத்து ஒழுங்கா கிச்சன் கச்சு தச்சுதாங்க, சரியா?
அதுக்கு என்ன அசத்தி விடுவான் அமோகமா. அங்க இங்க கல்லு கில்ல வச்சு ஸ்டோனெல்லாம் வச்சு அசத்தி போறேன் பாரு. ஓ மூஞ்சி மின்னுதான் இல்லையோ? ஓ நான் தச்ச சட்டை எப்படி மினு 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 மின்னா போகுது பாரு, வளகா பண்ணிக்கணும்.
சரிங்கண்ணே, அப்ப சொன்ன மாதிரி செஞ்சு தச்சு போறேனே. அப்ப வரட்டா? நீ எந்தன் பாதி, இதுதானே நீதி. உன்னை விட்டு போக முடியாதம்மா. மறந்தாலும் நான் மறு ஜென்மமே ஏடி வரும் சொந்தமடி கண்மணி. இது நீ இருக்கும், இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி. ஒரு தானி இருக்கேன் கண்மணி. நா, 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 நா. அஞ்சு எழுந்து வச்சா முத்தாயம் பன்னெண்டு இராறு ஒரு நாலு சரியா போச்சா? இவ ஒருத்தி தாய கட்டை எப்ப பார்த்தாலும் கைக்கு போனா வருது இல்லையாக்கா? அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் எங்க இருந்ததே அடைக்கும் தெரியல, உருட்டிக்கிட்டே இருப்பா. ஒரு தாயம் ஒரு தாயம் ஒரு தாயம் ஒரு தாயம், ஒரு தாயம் விழுந்து தொலையுதா? விழுந்து தொலையாது, நம்மளுக்கெல்லாம் விழுந்து தொலையாது. ஆடியே ஒரு விஷயம் தெரியுமாடியே? அது சரசு பேத்தி இருக்கல்ல, சரசு பேத்தி வெளிநாட்டுல இருக்காங்களா, வந்து இறங்குறாங்க. அவங்க முடி கட்டும், அவங்க மூஞ்சி முகர கட்டும். ஏன் வெளிநாடு போனா முடி ஏரியா கட் பண்ணிக்கிட்டு இப்படி மோந்துக்கலாம், பவுடரை பூசிக்கிட்டு தெரியணுமா? என்ன காலம், என்ன காலம்! அப்பனுக்கு ஆள் வந்தா அர்த்த ராத்திரில கொடை பிடிக்கிற மாதிரி இப்படி மினிக்கிட்டு திரியிறாங்கடி. புது பணக்காரிய புது காசு பணத்தை பார்த்ததுனாலயா? அக்கா எப்படியோ போறாளுங்க, எவ்வளோ வராளுங்க. என்ன சிமையில இல்லாத மாப்பிள்ளைன்னு வெளிநாட்டு மாப்பிள்ளை. அட போக்கானி, அங்க அப்பு ஆத்த ஒருத்தரை பார்க்காம போய் ஒத்தையில கிடக்குற வேலைக்கு அதுல வேற என்ன பீத்து, என்ன பெருமை என்ன கேக்குறேன்? பெருமை பீத்திட்டு போறாளுங்க. நம்மளுக்கு என்ன ஊராங்கதையெல்லாம் நம்மளுக்கு எதுக்குக்கா? அக்கா இது தெரியுமாக்கா, இந்த வெள்ளத்தாய் நம்ம கூட சேர்ந்தா கெட்டு போயிருவாங்களாம். நாடு அப்படி கெட்டு கிடக்குது, நம்ம கூட சேர்ந்தா கெட்டு போயிருவாங்களாம். இப்ப நம்ம கூட சேராம கொள்ளாம அரண்மனையில இருக்காங்கல்ல, அந்த அரண்மனையில இருந்து மார்பா காரி வளகாப்பு நடத்தி விட்டாங்களா? பக்கத்துல ஒண்ணும் இல்லாதவங்க சும்மா பேச்சுதாக்கா. அப்படி சொல்லுடி, அப்படி சொல்லு.
ஏன் வெள்ளத்தையாத்தா இப்ப எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தேன்? தோஸ்துகளோட பார்த்து கொண்டாடலாம்னோ? ஏத்தோ பத்தாக்க வீடு தானே போகணும்னு சொன்னேன், அப்புறம் ரூட் மாதிரி இங்க வந்திருக்கேன்.
அடி இருமடி வண்டிக்குட்டி இரு. அன்னைக்குதான் என் பேச்சா பரம் பேசிக்கிட்டு இருந்தாலும் காதுல வந்து விழுந்துச்சு, காதுல வந்து விழுந்துச்சுன்னு வந்தா இன்னைக்கு காதுக்கு காது கண்ணுக்கு கண்ணால என்னை பேசிக்கிட்டு இருக்காளே. பத்தியா பத்தியா, இவ்வளவு சும்மா விடலாமா, இவ்வளவு விடலாமான்னு கேக்குறேன். மருமகள் பக்கு பண்ண வர வளகாப்பு பண்ண வக்கு இல்லையா? என்ன பேச்சு பேசுறாளுங்க? இவ்வளவு இப்படி விடக்கூடாது. ஊர் உலகத்தை கேரத்து விட்டுக்கிட்டு திரியிறாளுங்க. அவன் குடும்பமும் நல்லா இருக்காது, அடுத்த குடும்பத்தையும் நல்லா இருக்க விட மாட்டாளுங்க. நாலு கிளியாளுல கிழிச்சு விட்டு வந்தாதான் சரி வருவாங்க. அடி வலிக்கடி செத்த பொறவி வேலை இருக்கு, சோழி இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏத்தோ தேவையில்லாத விஷயம் பார்த்துக்க உனக்குது. அதுக்கு ரொம்ப மோசமான கிளவியா அதை வச்சுக்கிறாத, வேணாம். அப்புறம் பின் விளைவு உனக்கு மோசமா இருக்குன்னு சொல்லிவிட்டேன் கேளு. கிளவி வந்த வழியே பார்த்து திரும்பி ஓடி போயிடுவோம். நல்ல விஷயம் வீட்டுல குடும்பத்தில் நடக்கும்போது பேசாம காய கா காலுங்கையா வச்சுக்கிட்டு சும்மா கிடக்கிற வழியை பாரு. என்ன நீங்க என்ன போய் என்ன போய் பண்ணி புரிவியா அவங்கள? பெரிய ஏரியா தாதாவுங்க இவ்வளோ ஒரு ஆத்த சொல்லிவிட்டோம்னு விஷயத்தை பண்ண போறாங்களாம்ல.
ஏரேமடி, அப்புறம் பட்ட அசிங்கத்துக்கெல்லாம் பட்ட பேச்சு வார்த்தைக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம். அவள வாயில என்னம்மா வெத்தலைய போட்டு மெல்ல குறைய மெல்ல திட்டாங்க. அப்ப அதுக்கெல்லாம் பதில் கொடுக்க வேணாம். செத்த ஏறுபடி. இங்க பாருடி, என் வீட்டுக்காரிட்ட போய் அங்க போய் உரண்டு இழுத்தே வம்பிழுத்தேன்னு ஏதாவது வாய் திறக்கப்படாது, சரியா? வாய் பேசாம இருக்கணும், முடிக்கிட்டு வா.
ஆ, சரி இவ்வளவு சொல்றேன். ஆ, வயசான கிழவி ஆசையும் படுற. ஆ, சரி, ஆ, ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷத்துல வம்பு தும்பையெல்லாம் முடிச்சுட்டு சண்டையெல்லாம் போட்டுட்டு வந்துடணும், சரியா?
என்னடி பண்றியா? என் வீட்டுல வேலை சோசாலிகளே ஒண்ணும் இல்லையாக்கா? கூட்டம் போட்டுட்டீங்களே, பாராளுமன்ற கூட்டம் மாதிரி உங்க கூட்டம் இருக்குமே. ஆ, வாடி இலத்தாயே, உன்னை பத்தி தான் இப்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். உனக்கு நூறு ஆயுசு பத்தியா? உடனே வந்து நிக்கிறேன், வா. உங்க பெருமையெல்லாம் தெரியுமடி, உங்களை பத்தி தெரியாது எனக்கு. உங்க கூட பத்து பதினஞ்சு வருஷம் குப்பை கொட்டினவதே நான். என்ன பேசிருப்பியா வச்சிருப்பேன்னு தெரியாதாக்கு? ஆ, இங்க எதுக்கு வந்திருக்காங்களா வராதவங்க? நம்ம கூட சேர்ந்தாதான் கேட்டு போயிருவாங்களே, கொட்டு போயிருவாங்களே. அப்ப என்ன இங்க ஜாலி? போங்க, போய் உங்க மருமகனே போய் உட்கார்ந்திருக்க சொல்ல முடியாதானே? இங்கே வந்தாங்களா? ஆ, எங்களுக்கு தெரியுமடி, தெரியும். எங்க போய் உட்காரணும், எங்க போய் உட்காரக்கூடாது, யாரு எப்படி எல்லா கைவனமும் எங்களுக்கு தெரியும். எங்க மருமக விஷயமா தான் பேசுறதுக்கு வந்தோம். ஆ, உன் மருமக விஷயமா? உன் மருமக விஷயம் என்ன? ஏன் என் வயிறு ஈறு வலிச்சு கூட்டிட்டு போயிட்டீங்களா ஆஸ்பத்திரிக்கு? இல்ல புள்ள இல்லாத பிறந்துருச்சா? அடி பத்தியல் அடிக்காதையா, ஒரு வளகாப்பு போடாம பாவம் புள்ள எல்லாம் பிறந்துருச்சு போலடி. ஏன் அடி இறங்கமடி, சொல்ல வரதுக்குள்ள என்னதே அவசரம் ஒத்துக்கிட்டு வருது? பேரன் பேத்தி பிறக்கதான் செய்யும். வயித்துல பிள்ளைய சிங்க குட்டியே, சிங்க குட்டி மகாராணி. என் வீட்டு மகாராணி பிறப்பாங்க. என் பேரன் பேத்தியா அதுக்கு நல்ல நேரம் வரும், நல்ல நேரம் வரும்போது பிறப்பாங்க. அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குதுல்ல. என் மருமக வனரோசாவுக்கு வளகாப்பு வச்சிருக்கேன், வளகாப்பு வச்சிருக்கேன். ஆ, வந்துருங்க முடியே, வந்துருங்க. உங்களை சொல்லிட்டு போறதே வந்தேன். வீட்டுல உலையெல்லாம் வைக்க வேணாம். என் மாயன் இருக்கணும், என் பெத்த ராசா, என் சுருளி ராசா. கிடா வெட்டுறாண்டி கிடா கறிச்சோறு வர்றேன். மூணு நேரம் என் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு சாப்பு கொடி தின்னுட்டு போங்க முடி. அதை சொல்ல தாண்டி வந்தேன். ஐயா ஐயா, இவ்வளவு வளகாப்பு வைக்கிறாங்க நம்மளுக்கா. எப்படி வைப்பாளுங்க? கை கால்ல கழுத்துல இழுத்துல ஒண்ணும் இல்லாம மொட்டை கடையா திரியிறாங்க. மாமியாவும் மருமகளும் எங்கிட்ட இருந்து வந்திருக்கோம்? முடியாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். பத்தியா, அவ வீட்டுல வந்து மூணு பேரா உட்கார்ந்து சப்பு கொடி சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு போறா. இது என்ன, நம்மள அடிக்காம அடிச்சு பேசுறே சொல்லிட்டு போறாக்கா. என்ன திமிரு இந்த வெள்ளை தாய்க்கு? பெத்தியலாடி மூஞ்சில அடிச்சது மாதிரி வந்து எப்படி சொல்லிட்டு போறா? ஓலை வைக்க வேணாமா, இவ சோறு போட்டு வந்தேன், நம்ம வீட்டுல ஓலை கொதிக்காம கிடக்குது, அரிசி வேகாம கிடக்குதுன்னு. பக்கத்து எங்கிட்ட இருந்து காசு பணம் வந்திருக்கும்? கொஞ்சம் கொஞ்சம் விலையாக விற்கிது சாமான் சட்டெல்லாம். அது வந்துரும்லடி ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம்னு. ஆ, எப்படி விலைகளுக்கெல்லாம் காசு வருது?
ஆ, என்னாச்சு? திடீர் நல்ல பால் கலந்துக்கிட்டு இருந்த மாட்டுல சுத்தமா சொட்டு பால் கூட இல்லையே. எதையும் தின்னு பிடிச்சா திங்காத செடியில எதையும். என்னடா இது அதிசயமா இருக்குது? இவன் எங்க இங்க வரேன்? நம்ம மாடு கிட்ட கட்டு நாடி இவன் ஏன் கிட்ட சுத்திக்கிட்டு திரியிறேன்? ஐயோ, என்ன அண்ணன் நிக்கிறாப்ல? வனரோசா பைக் எடுத்துட்டு வாயா, வெரசா வரணும்னு சொல்லி போன் பண்ணா. சரி இந்த வழியா போனா சீக்கிரம் போய் கூட்டிட்டு வந்துடலாம் போனா அண்ணன் நிக்குதே. ஐயோ, அண்ணனை பார்த்துட்டு மூஞ்சி திருப்பிக்கிட்டும் போக முடியாது. இது என்னடா கடவுளே சங்கடம். வளகாப்பு வீட்டுல விசேஷம் வச்சிருக்கோம், அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லாமலும் இருக்க முடியல. சொன்னா அன்னைக்கு மாதிரி அடிச்சு புரட்டி போருமோ? கூப்பிட்டு பாப்போம். ஒரு வார்த்தை சொல்றதுனால நம்ம என்ன தேஞ்சா போயிட போறோம், குறைஞ்சு போய் போயிருவோமா? நம்ம அண்ணன் தானே, வேற யாரு? அங்காளி பங்காளிலாம் சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யும். ஒரு நல்ல காரியம்னா விட்டுட்டு பண்ண முடியுமா? பேசுனா பேசுது, அண்ணன் மூத்தவர், நம்ம சின்ன பையன் கேட்டுட்டு போறதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு வார்த்தை அண்ணனை கூப்பிடுவோம். அண்ணனை கூப்பிடாம இருந்துட்டா நாளைக்கு இந்த சுருளி பையனும் கூப்பிடலங்கிற ஒரு பேச்சு வந்துடப்படாதுல்ல. அண்ணே அண்ணே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்னைய பார்த்தாலும் நீங்க கோவப்படுறீங்கன்னா வீட்டு வாச பக்கத்தும் வர்றது இல்ல. அண்ணன் நல்லா இருக்கீங்களா அண்ணே? மைனி தங்கச்சி எல்லாம் நல்லா இருக்குதுங்களா? என்னடா அது, அண்ணன் கோபமும் படல ஒன்றும் படல, பேசவும் மாட்டேங்குது, பேசாம ஒதுங்கி போகுதே. என்னவா இருக்கும்? திடீர்னு அடிச்சாலும் அடிச்சுக்கிறோமே. சொல்லி அடி வாங்குறதுக்கும் உடம்ப தயார்படுத்திக்கிட்டே பேசு. அடிக்கு பயந்துனா ஒரே ஓட்டமா ஓடி போயிரு. என்ன அடி ஒரு ஆம்பளை இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருந்தா எப்படி நாளைக்கு அப்பா அங்க போறோம், உன் புள்ள நம்மள நம்பி பிறக்க போகுது. ஒரு அண்ணனுக்கு அண்ணனுக்கு பயந்துக்கிட்டு ஓடினா அது கதையா இருக்கக்கூடாதுல்ல. சும்மா போய் தைரியமா பேசிதான் பாப்போமே. திரும்ப திரும்ப போய் பேசுவோமே, என்ன பண்ணி போறோம்? அடிச்சா அடிச்சா ரெண்டு அடி வாங்கிக்கிருவோம். அண்ணே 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 உடனே தானே, என்னன்னு இப்படி இன்னுமா கோவமா இருக்க? ஏனே நான் தான் அண்ணன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அன்னைக்கு அடிச்சாலும் மறந்து இருந்துட்டு பேச வந்தேனே. இப்ப கூட என் மனசு உனக்கு புரியல ஏனே? ஏனே? ஆ சொல்லு சொல்லு, என்ன விஷயம்? அண்ணே அண்ணே நம்ம வனரோசாவுக்கு வளகாப்பு வச்சிருக்கண்ணே. ரொம்ப சிரமப்பட்டு வைக்க முடியுமா வைக்க முடியாதான்னு ஒரே யோசனையில ஒரு வழியா ஏற்பாடு பண்ணி எல்லாம் நாளையில குறிச்சு எல்லாம் பண்ணியாச்சுண்ணே. உன்னிட்ட எப்படி சொல்ல வரதுன்னு தயங்கி தயங்கி நின்ற வீட்டுக்கு எப்படி வர்றதுன்னு கடவுளா பார்த்து உன்னை வழியில பார்த்துட்டேன். இப்ப நம்ம வீட்டுக்கு பெரிய மனுஷன், உன்னிட்ட சொல்லாம ஒரு காரியம் பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைண்ணே. நீ எங்க ஒண்ணும் பண்ணுமா நம்ம இருந்திருந்தா நீ தான் முந்த முத ஆளா முன்னாடி நின்று நாலு குக்கில இருந்து எல்லாத்துக்கும் நீ தான் பண்ணி இருந்திருப்ப. நீ இல்லாம எனக்கு ரொம்ப சிரமமா சங்கடமாவும் இருக்குண்ணே.
அதை உன்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போக எனக்கு மனசு வரலனே. அன்னைக்கு நீ ரோட்ல என்னதான் நீ அடிச்சாலும் உன்னை விட்டுட்டு ஒரு காரியம் பண்றதுக்கு, உன்னை தாண்டி பண்றதுக்கு என்னால முடியாதுண்ணே, முடியாது. ஏன்னா நான் என்னைக்குமே வேறு தாய் மாயனா உன்னை நான் வேறு தாய் வயிற்றுல பிறந்த அண்ணன் உன்னை நினைச்சதே இல்லைண்ணே. கூட பிறந்த பிறப்பா தானே உன்னை என்னைக்கு நான் நினைச்சிருக்கேன். நான் உன் மேல வச்சிருக்க அந்த அன்பு பாசமும் அன்பு பாசத்தோட உன் மேல வச்சிருக்க மரியாதை இருக்கேனே. உன்னைய விட்டுட்டு ஒரு காரியமும் என்னால பண்ண முடியாதுன்னு. அண்ணன் இப்போ நீ கோவப்பட்டா படுன பரவாயில்ல, என் அண்ணன் தானே, நாலு அடி அடிச்சா வாங்கிக்கிற மாட்டேன்னா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நல்ல காரிய விஷயத்தை உன் காதுல போட்டுட்டு உன்னை சொல்லிவிட்டேன்னு ஒரு மன திருப்தி இருக்கு பாரு, அந்த திருப்தி எனக்கு போதும்னே, போதும். கடவுளே அண்டவா, இவன் மனசுக்கு என்னைக்கு இவன் நல்லா இருக்கணும். என்னதான் அந்த புள்ள மேல இப்படி பண்ணி புடிச்சே அப்படி இப்படி கோபம் அவன் இருந்தாலும் வெகிலி பயலா இருக்கானே என் தம்பி. இருந்தாலும் அவன் இப்படி பேசுற பேச்சுக்கு அவனை கட்டி அணைச்சு தம்பி அண்ணன் நான் இருக்கண்டான்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியலையே. ஏதோ உன்னை என்னை தடுக்குதே, என்ன அது? முன்னாடிலாம் எனக்கு இப்படி நினப்பு வராது, இப்ப நீயா நானாங்கிற போட்டி தான் மனசுல அதிகமா இருக்குது. ஆனா எம்ம என்னதான் கோவப்பட்டு போனாலும் என்ன ஒரு தன்னடக்கமா இறங்கி வரான் இவன். அண்ணே என்னன்னு பேசாம அங்கேயே திரும்பி நிக்கிற. சரிண்ணே நீ பேசாட்டி ஒன்னும் பிரச்சனை இல்லை. அண்ணே வனரோசாவுக்கு மயனி வந்தா ரொம்ப சந்தோஷப்படுவானே. அக்கா வருமா வராதான்னு ஒரே குழப்பத்திலேயே பிள்ளை தவிச்சு போய் திரியிறா. வாய் வயிறுமா இருக்கிற பிள்ளை, அதை ஆசைப்படுற சின்னது சின்னது கூட என்னால பண்ண முடியாட்டி எப்படின்னு. அண்ணே மயனி எங்க குடும்பத்துக்கு சாமி மாதிரிண்ணே. என் ஆத்தா கூட நீ நல்லா இருக்கணும்னு ஒரு நேரம் நினைக்கும், ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசும். நாங்க நல்லா இருக்கணும்னு எப்போதும் எந்த காலத்துலயும் ஒரே நேரத்துல எப்போதுமே நினைக்கிற ஒரே குணம் மயனி தானே. நாங்க எப்போதும் நல்லா இருக்கணும்னு தான் அவங்க ஆசைப்படுவாங்க. எங்க வீட்டுல ஒரு நல்லது நடக்கும்போது அவங்க இல்லாம இருந்தா நல்லா இருக்காதுன்னு. ஆனா உன் காலில் வேணாலும் விழுகிறேனே, உனக்கு வர நீ வரணும் தான் எனக்கு ஆசை. ஆனா நீ புடிவாதமா நீ வரமாட்டேன்னு இருந்தீனா அண்ணே உன் காலை புடிச்சு கெஞ்சி கேட்கிறேனே, மயனியை மட்டுமா தான் அனுப்பிடுனேன். எங்களை பார்க்க என் மூஞ்சியை பார்க்க உனக்கு விருப்பம் இல்லாட்டி இருந்துக்கண்ணே. நீ உன்னை கஷ்டப்படுத்த உன்னை சிரமப்படுத்த நான் விரும்பல. நீ நல்லா இருப்பனே, மயனியை மட்டும் வர சொல்லிருந்தேன். மயனி வந்தா வனரோசா ரொம்ப சந்தோஷப்படுவா, நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேனே. மயனி வந்தாவே நீ உன்னோட ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி தானே. அண்ணே இது மட்டுமாவது பண்ணுனேன். இதுக்கு இதுக்கு ஏன் அழுகணும்? அதெல்லாம் எங்க பேச்சா கேட்க போறாங்க. உங்க வீட்டுல ஒரு நல்லது நடந்தா அவங்க இல்லாம எப்படி இருப்பாங்க? அதெல்லாம் வருவாங்க வருவாங்க. அந்த பிள்ளை நல்லபடியா பிரசவ வச்சு நல்லபடியா இருக்கும். ஒன்னும் கவலை எல்லாம் பட வேணாம். போய் நடக்க வேண்டிய சோழியை பாருங்க. அண்ணே அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. மயனி வருவாங்கண்ணே, உங்களுக்கு தெரியாம வந்து சிரமப்படுத்தி அவங்களுக்கு கஷ்டப்படுத்தி இதெல்லாம் தேவையானே. ஆனா நீயே ஒரு வார்த்தை போயிட்டு வான்னு சொல்லிட்டா அதை விட எங்களுக்கு சந்தோஷம் வேற என்னென்ன இருக்க போகுது. நீ இப்ப சொன்ன பேச்சே போதும்ண்ணே, நீ அனுப்பிடுவனே அனுப்பிடுவ நீ. ரொம்ப நன்றிண்ணே. போடா தம்பி போ. உன் நல்ல மனசுக்கு நீ என்னைக்கு நல்லா இருக்கணும். அன்னைக்கு உன்னை தெருவுல போட்டு அந்த அடி அடிச்சாலும் மத்தவங்கள இருந்தா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. பங்காளிக்குள்ள நீயா நானான் போட்டி இருக்கும் போது இப்படி வந்து அண்ணன் அண்ணன்னு காலை பிடிச்சி கெஞ்சாத குறைய உன் பாசத்தை கொட்டி தீர்த்துட்டு போறியடா. நீ என்னைக்கு நல்லா இருப்படா, நீ நல்லா இருப்ப.